Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் ஜெயிச்சிட்டோம்ல, பேசலாம்னு எப்படி இப்போ தான் சுட சுட ஜெயிச்சிட்டோம். Thirty two to twenty five, ஏழு பாயிண்ட் லீடு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். Brilliant performance. இதே பர்ஃபார்மன்ஸை நிறைய மேட்சஸில் பண்ணியிருக்கலாமேன்னு தான் தோணுது. எஸ்பெஷலி டிஃபென்ஸ் டிஃபென்ஸ் இன்றைக்கி ரொம்ப நல்லா விளையாண்டாங்க எல்லாரும். Hats off to them. Sagar not well, அதனால் வரல. சாஹில் குலியா தான் கேப்டன்சி பண்ணார். விஷால் சால் வந்தார். அஜிங்க்யா பவார் வந்து சப்ஸ்டியூட்டில் தான் வச்சுருந்தாங்க. புது மாதிரியே ட்ரை பண்ணாங்க. It was good. அவங்க சைடில் பிரதீப் நர்வால் விளையாடவே இல்லை ஹோல் மேட்ச்சில். ஆனால் மேட்சுக்கு முன்னாடி நிறைய பேசியிருந்தார். அதெல்லாம் அப்புறமா வீடியோவாக போடுறேன். கோச் கார்னர் என்னன்னு அதுவும் வீடியோ போடுறேன். என்ன ஜெயிச்சிட்டாங்க இல்லையா, ஸ்டில் இன் the hunt. இன்னும் மூணு மேட்ச் ஜெயிக்கணும், அறுபது பாயிண்ட். அதுக்கப்புறம் மற்ற ரிசல்ட்டை பார்த்துட்டு இருக்கணும் என்ன ஆகும்னு. நம்ம கையில் இருக்கோம், என்னமோ என்ன பண்ணுறோமோ பண்ணுவோம். நம்ம நாலு மேட்ச் ஜெ மூணு மேட்ச் ஜெயிச்சிட்டிங்கன்னா செவன்த் பொசிஷன் கண்டிப்பாக உண்டு. சிக்ஸ்த்தா செவன்த்தாக தான் பார்க்கணும். ஸோ ரொம்ப மோசமாக டென்த்தில் இருக்கிறதோட seventh position is better, right? போக போக சொல்கிறேன். ஏன்னா அடுத்த மேட்ச் புனேரி பல்தன் கூட லெவன்த் பிப்ரவரி அன்னைக்கு. பத்து நிமிஷம் வரைக்கும் அவங்க தான் லீடில் இருந்தாங்க. யூபி அதை ஒரு பாயிண்ட், டென் நைன், அவங்க ஒரு பாயிண்ட் லீடு. பட் என்ன ஆகுன்றது போது அதுக்கப்புறம் fifteenth minute to towards the end அப்படியே கன்சிஸ்டண்ட்டாக நாலு பாயிண்ட், அஞ்சு பாயிண்ட், ஆறு பாயிண்ட்னு மெயின்டைன் பண்ணிகிட்டே வந்தாங்க லீடு. அவங்களுக்கு எடுத்தோடனே மஹிபால் வந்து சாயல் அவுட் பண்ணிட்டார். சாயல் குலியா கேப்டன் எடுத்தோடனே. அதே மாதிரி ககன் வந்து அபிஷேக் அவுட் பண்ணிட்டு போயிட்டார் ஸ்டார்டிங்கில். அப்புறம் திருப்பி ககன் மோஹித் அவுட் பண்ணி விட்டாரு. மஹிபாலில் வந்து லெஃப்ட் கிக் ஒன்று கொடுத்தாருனால அது அது பார்க்கறதுக்கு சூப்பராக. அண்ட் அவரோட பர்ஃபார்மன்ஸாக எதிர் டீமும் நம்ம அப்ரிஷியேட் பண்ணோம் இல்லையா. தமிழ் தலைவாஸ் இமான்ஷு ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே டூ ஆர் டையில் வந்து பாயிண்ட் கிடைக்கல. அப்புறம் நரேந்தர் நல்ல டுப்கி ப்ளஸ் டூ பாயிண்ட்ஸ் எடுத்தார் அவர். நரேந்தரும் அஜய் இவர் பர்தீப் நர்வாலும் வேறு தனியாக பேசுனாங்க ஸ்டார்டிங்கில். டுப்கி பற்றிலாம் நிறைய பேசிட்டு இருந்தாங்க. அதுவும் நான் தனி வீடியோ எடுத்துகிட்டு வரேன். இன்னைக்கு பிரமாதமான டுப்கி பண்ணார் நரேந்தர், ரெண்டு பாயிண்ட்ஸ் கிடச்சிது. அப்புறம் ஆல் அவுட்டை கிட்டத்தட்ட பதினஞ்சாவது நிமிஷத்தில் இவர் தான் ஆறாவது ஆள் அவுட் ஆனது. அவங்க ஆல் அவுட்டு பண்ணி விட்டார். நம்ம U P all out sixteenth minute. அப்போ ஸ்கோர் சிக்ஸ்டீன் டுவெல், நம்ம நாலு பாயிண்ட் லீடில் இருந்தோம். அண்ட் ஃபோர்டீன்த் மினிட்ல லீடு எடுத்துட்டோம், டுவெல் லெவன். ஃபோர்டீன்த் மினிட் வரைக்கும் ஈக்குவலாக போயிட்டு இருந்தது. டுவெல்த் மினிட்லேருந்து லீடு சிக்ஸ் சாரி ஃபோர்டீன்த் மினிட்லேருந்து டுவெல் லெவன். ஆஃப் டைம் அப்போ டுவெண்ட்டி ஒன் சிக்ஸ்டீன், அஞ்சு பாயிண்ட் லீடு இருந்தது. பக்கு பக்குன்னு இருந்தது. இந்த மாதிரி நேரத்தை தான் நம்ம விட்டுருவோன்னு. அண்ட் சாஹில் குலியா ரெண்டு வாட்டி மிஸ்டேக் பண்ணார் அவுட் ஆனதில். அண்ட் அபிஷேக்கும் காமெண்டேட்டரும் சொல்லியிருந்தாங்க, ரெண்டு அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணார். மொத்தமே ஒரு பாயிண்ட் தான் எடுத்தார். நாலு டேக்கல் அட்டம்ப்ட்ல ஒரு பாயிண்ட் தான். ஈஸியாக அவுட் ஆகிட்டு போறாரு. சில இதில் மேலே உழுவுறாரு போறாரு, பட் கன்வெர்ட் ஆக மாட்டல. அவர் ஸ்பீடு எடுத்து போகிறதுக்குள்ள அவங்க கோடு கிட்ட போயிடுறாங்க பிறகு. எனிவே பாசிட்டிவே பேசுவோமே நம்ம. பஸ்தாமி வெரி வெரி இம்ப்ரெசிவ் அவங்க சொன்னது. அதே மாதிரி விஷால் சாவலும் சுறுசுறுப்பாக இருந்தார். அஜிங்க்யா பவார் எப்படி சுறுப்போ அதே மாதிரி சுறுசுறுப்பாக இருந்தார். லேட்டான இருபத்தஞ்சாவது நிமிஷத்தில் அஜிங்க்யா பவார் சப்ஸ்டியூட் உள்ள வந்தார். விஷால் வெளில அமிச்சிட்டாங்க ரெஸ்ட் எடுன்றதுக்காக நினைக்கிறேன். தமிழ் தலைவாஸ் வந்து ஒம்பது டேக்கிள் பாயிண்ட், அவங்க ஆறு டேக்கிள் பாயிண்ட் ஃபர்ஸ்ட் முப்பது நிமிஷத்தில். ஸோ இந்த டேக்கிள் பாயிண்ட்னும் போது தான் நீங்கள் எதிர் டீம் மெயின் ஆள் அவுட் ஆகுறாங்க இல்லையா. பர்தீப் நர்வால் இல்லை, அது வேணால் அவங்க சொல்லிக்கலாம் மெயின் ஆள் இல்லைன்னு. சுமித் தான் அவங்களுக்கு கேப்டன்சி பண்ணார். டோட்டலாக நம்ம ரைட் பாயிண்ட் பார்த்தா நம்ம பதினஞ்சு, அவங்க பதிமூணு. டேக்கிள் பாயிண்ட் நம்ம பதினாலு, அவங்க பத்து தான். ஆல் அவுட் நம்ம ஒரு வாட்டி அவங்கள பண்ணோம், ரெண்டு பாயிண்ட் அவங்க ஒன்று கூட பண்ண முடியல. நம்ம சிக்ஸ்டீன் மினிட்ல பண்ணோம். அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா சுமித் அவங்க கேப்டன் ஒரு பாயிண்ட்டு, ககன் கவுடா அவர் ஒரு ஆறு பாயிண்ட்டு, மஹிபால் ஒரு நாலு, ஆசு சிங் ஒரு மூணு, அப்புறம் ஹரேந்திரகுமார் ஜீரோ, அனில்குமார் ஒரு மூணு, ஹிதேஷ்னு ஒருத்தர் இருந்தார் மூணு. ஸோ மொத்தமே அவங்களால இருபத்தஞ்சு பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சது. வழக்கம் போல் நம்ம சைடில் நரேந்தர் தான் சூப்பர் டென் எடுத்துட்டார், பத்து பாயிண்ட்டு. விஷால் சால் ஒரு பாயிண்ட்டு, சாஹில் குல்லியா நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். மோஹித்துக்கு ரெண்டு, அபிஷேக் ரெண்டு, பஸ்தாமி மூணு, இமான் நர்வாலுக்கு நாலு. சப்ஸ்டியூட் வந்து அஜிங்க்யா பவார் ஃபியூ மினிட்ஸ் தான் அது பாயிண்ட் கிடைக்கல. சப்ஸ்டியூட் வந்த கபர்தாங்கிக்கும் ரெண்டு பாயிண்ட் கிடச்சிது. Very good performance. Coach Khan அப்பப்போ எடுத்துட்டு அவருக்கு அட்வைஸ் கொடுத்துட்டே இருந்தார் நம்ம கோச். ஏன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா, லாஸ்ட் மூமெண்ட்ல ஏதாவது மிஸ் ஆகிட போகுதுன்ட்டுன்னு. அஷன் குமாரே ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு மேட்சுக்கு முன்னாடி, அதுவும் எழுதி வச்சிருக்கேன், அதுவும் நான் அப்புறம் பேசுகிறேன் என்ன சொன்னார் இந்த மேட்சுக்கு முன்னாடின்னு. அண்ட் மோஹித் வர ரெண்டு மூணு ரைடு எடுத்தார். அது ஆச்சரியமா இருந்தது. ஏன் டைம் வேஸ்ட்டுக்காக அவர் அமிச்சாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா அப்போ அஞ்சாறு பிளேயர் நம்ம உள்ளே இருந்தாங்க. லாஸ்ட் ஆள்னா I can understand. அது ரைடு நம்ம ரைடர் இருக்கும்போது அவர் பேர் ரெண்டு மூணு ரைடு எடுத்தார். யார் யார் நோட் பண்ணீங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா அண்ட் தமிழ் தலைவாசுக்கு பிளேயர் இருக்கும்போது எதுக்கு அவர் போனாருன்னு எனக்கு தெரியல. அண்ட் அபிஷேக் ஒரு நல்ல கேட்ச் பண்ணார் அனில், அவர் நல்லா அவுட் பண்ணார். பா டென்த் மினிட்ல ஒரு பாயிண்ட் எடுத்தார்லே, அது நல்லா அவுட் பண்ணார் அனில்குமார் அவங்க பிளேயரை. மற்றபடி அண்ட் விஷாலோட aggressive look like every raid அவர் எடுக்கும்போது ஒரு பாயிண்ட்ஸ் எடுக்கிற மாதிரியே தெரிஞ்சுது. ஆமாம், any moment I will get பாயிண்ட்ன்ற மாதிரி சுறு சுறுசுறுப்பாக விளையாண்டார். ஆனால் காமெண்டேட்டர்லாம் சொன்னாங்க அஜிங்க்யா பவார் சுறு சுறுசுறுப்பாக இருக்கார், ஆனால் அமைதியாக போகிற அர்ஜுன் தஷ்வால், ஆஷு மலிக்லாம் பாயிண்ட் எடுத்துட்டு போயிறாங்க டபங் டெல்லிக்கு அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அது போக போக பார்ப்போம் அடுத்த மேட்ச் புனேரி கூட. But still we are in race. நம்ம கையில் என்ன இருக்கோ அதை பண்ணணும். ஃபோர் மேட்சஸ் இருந்தது. நான் வெற்றி நாலு தேவைன்னு இன்னைக்கு ப்ரிவியூ போட்டிருந்தேன் சாயங்காலம். அதில் ஒரு வெற்றி கிடச்சிது, பாக்கி மூணு வெற்றிக்கு we'll see, we'll wait and see என்ன பண்ணான்னு. இது நல்ல கான்ஃபிடன்ஸ் தெரியும் இந்த பெர்ஃபார்மன்ஸை. And there'll be an happy dressing ரூமாக இருக்கும். லேட்டஸ்ட் என்ன பண்ணணும், பர்தீப் நர்வால் விளையாடுறது ஒரு வருத்தம் தான். ஏன்னா அவங்க ஃபேன் கண்டிப்பாக வருத்தமாக இருக்கும் நம்ம பர்தீப் விளையாடலேருந்து அவரோட பர்ஃபார்ம். ஆனால் உட்காந்து சிரிச்சிட்டு பார்த்துட்டே இருந்தார் அவர், ஃபுல் மேட்ச் உட்காந்துருந்தார் அவர். அண்ட் அவங்களுக்கு குவாலிஃபைங் சான்ஸ் இல்லை. இப்போ ஒரு பாயிண்ட் கிடச்சிது, அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் வச்சு என்ன பண்ண போகிறாங்க, ஒன்றும் யூஸ் இல்லை. சாகர் உள்ளே வரவே இல்லை, சாயல் வழியாக தான் கேப்டன்ஷிப் பண்ணார். ரைட், அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஹாப்பியாக எல்லாரும் என்ன சார் இப்போ இந்த மாதிரி ஜெயிச்சு என்ன பண்ணுன்னு நினைக்கிறீங்களா? எதுவாக இருந்தாலும் win is a win. Record புக்ஸில் சொல்லும் அது கண்டிப்பாக. ஆல்ரெடி எட்டு வின் ஆகிட்டோம், இன்னும் மூணு வின் எடுத்துகிட்டு பாக்கி பாப்பா யார் யார் எங்கெங்கே தடுமாறுறாங்க மற்ற டீம்ஸ்ன்னு. சாதகமாக இருந்தால் போவோம் நாக் அவுட்டுக்கு, இல்லைன்னா பரவாயில்ல, ட்ரைட் அவர் லெவல் பெஸ்ட். ஸ்டார்டிங்கில் அஞ்சு மேட்ச்சில் ஒரு ஒரு பாயிண்ட் விட்டது தான் நிறைய மேட்சஸ், ஒரு ஒரு பாயிண்ட்லாம் தோற்றுருக்கோம் ஜெய்ப்பூர்கிட்ட. That and all could have been avoided. Anyway, இன்னும் ஒரு டீட்டெயிலாக நான் எடுத்துகிட்டு வரேன். ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன சொல்கிறாங்க, கோச் கார்னர் அஷன் குமார் முதல்ல என்ன சொன்னார், அஜ் இவர் பர்தீப் நர்வால் நரேந்திர பற்றி என்ன சொன்னார், ஏ சோட்டா டுப்கி கிங்கன்னாரு, சின்ன டுப்கி கிங்கா அவர். நல்லா இருந்தது அது, ஃப்ரெண்ட்லி க்யூட் மூமெண்ட் அவங்க. அதெல்லாம் டீட்டெயிலாக பேசுகிறேன். அப்டேட் பண்ணிட்டேன். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.